சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வந்து இந்த காணிக்கு வந்திருக்கிறேன். இந்த தோட்டத்தில் உங்களுக்கு தெரியும், நான் தென்னை வச்சேன். நான் இப்போ வந்து இந்த பெய்த மழைக்கு சரியான பத்தையும் காடுமாக வந்திருக்குது. இதை அப்படியே விட்டோம்னு சொன்னால் எல்லாம் காடாக போடும். அதுக்காக என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கு நான் ரொட்டர் பிடிச்சி இந்த காணியை வந்து நான் அடிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இதை அப்படியே விட்டோம்னு சொன்னாக்க நிறைய செலவுகள் வந்து எனக்கு ஏற்படும். அதனால் இன்றைக்கு வந்து இந்த காணியை நான் துப்புராக போகிறேன். உழவு இயந்திரத்தின் மூலம் துப்புராக போகிறேன். இந்த காணியை எப்படி நான் க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன்றதை பாருங்கள். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். புதுசாக நீங்கள் எனது சேனலுக்கு வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணிக்குள்ளே போவோம். இந்த என்னுடைய தென்னந்தோப்பு வந்து இப்போ பெய்த மழைக்கு சரியான பத்தக்காடாக வந்துட்டுது. தென்னையும் வள விடாமல் சுற்றி எல்லாம் வந்துருக்கு. நேற்று வந்து பார்த்தோம்னு சொன்னால் நான் இங்கே சுற்றி தென்னையை சுற்றி நின்ற இந்த பத்து அளவுகளை வெட்டினான் நாயனி பத்து அதுகளை. இருந்தாலும் என்னால் தனியாக அதை செய்ய முடியலை. இன்றைக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே இந்த பத்து எல்லாம் உள்ளோடு எல்லாம் இல்லாமல் செய்கிறதுக்காக இப்போ டிராக்டருக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு ரொட்டர் அடித்தா தான் இந்த பத்துகள் எல்லாம் இல்லாமல் செய்யலாம். இல்லைன்னா இங்கே பாருங்க, இந்த நெருஞ்சி முள்ளா இதெல்லாம் வந்துடுது. இப்படியே விட்டால் நிறைய எல்லாம் வந்துடும் பிறவி இந்த காணி ஃபுல்லாகவே. அதுக்காகத்தான் நான் இப்போ இந்த ஒரு ஐடியாவை எடுத்து செய்ய போகிறேன். அடிச்சு விட்டோம்னு சொன்னால் என்னோட கிளீனாக இருக்கும். ஒரு வரியத்துக்கு தொடர்ந்து அடித்தா அப்புறம் அடுத்த வரியம் புல்லு வராமல் இருக்கும். இஞ்சாலையெல்லாம் பாருங்க, இது கையால் வெட்டி போட்ட நான் எல்லாரும் ரோட்டர் அடிப்போம். அடித்தா நல்லா. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நான் ரோட்டர் அடிக்க போகிறேன். இந்த காணியில் டிராக்டருக்கு சொன்னேன்னா நான் வந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னவன் இப்போ வந்து நேரம் 6 மணி விடிய 6 மணி. இது பாருங்க, வெறும் புல்லும் எல்லாம் முளைச்சிட்டு புல்லு முளைச்சிட்டு இந்த முருங்கை நல்லா தான் கிடக்குது. ஆனால் பூக்கள் உண்டையும் காணையிலே சட்டச்சு போய் நிற்கிறேன். பாருங்க முருங்கை இந்திய காணொலியில் பார்த்துருப்பீர்கள், ஊடு பயிராக முருங்கை வைக்கிறேன்ண்டு நல்லா சடைச்சு போய் நிற்கிறேன். காயில காணையில பூவையும் காணும். சரியா, இது இஞ்சால மேட்டு பக்கம். இதில் விட 10 பேர் வந்து இஞ்சால உள்ள மெட்ட காணிங்க. வெறும் புல்லுகள் இதை விடக்கூடாது. விட்டா அப்படியே படந்துடும். இஞ்சால சரியான பத்தியாக கிடக்கு. ஏன் அடிக்கிறேன்னு சொன்னால் பாருங்க, இப்படி விட்ட வேண்டா தென்னையை சுற்றி எல்லாம் வந்து வளர விடாமல் இழுத்து கொண்டு நிற்க போயிடும். இல்லையா?
இந்த அளவு போக இல்லாத அளவுக்கு பத்தையாக போச்சு. தென்னை நிற்கிறதே தெரியல பாருங்க. எல்லாம் பத்த. இப்போ டிராக்டர்காரன் வந்தோன்னு அடிக்க போகிறேன். இவ்வளவு நேரமாச்சு டிராக்டர்காரன் காணையில். நாளைக்கு வந்து வேற வளர்த்தி இவன் என்ன செய்கிறார்? அங்கால் வருது. ஆள் வருது. ஆள் வரட்டு, நல்ல பேச்சு கொடுப்போம். ரொம்ப நேரம் என்ன செய்யுது? ஆள் வந்து அடிக்க தொடங்கிட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் இந்த காணியை காட்டணும் எப்படி இருக்குன்னு பாருங்க. உழுற விஷயம் வந்து தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இஞ்சால கொக்குவல் காகம் எல்லாம் வந்து நிற்கணும். அகல் பூச்சி புழுக்கள் பொறுக்கிறதுக்கு. பேர் வந்து நிற்கிறேன் பாருங்க. இந்த மண்புழுக்கள் பூச்சி இலகளை பொறுக்கிறதுக்காக தான் உழுற சத்தம் கேட்ட உடனே ஆக்கள் வந்து நிற்கிறேன். வேறு இந்த புழுவத்தை பாருங்க. மண்புழு பூச்சிகளை பொறுக்கிறதுக்காக வந்து நிற்கணும் ஆக்கள். அதனால மைனாவை நிற்குது. இது அதுக்கு நல்ல சந்தோஷம். இன்னும் வேலை முடியலை, இப்போ தான் அடிச்சு கொண்டிருக்கிறேன்.
ஹாய் மக்களே, பார்த்தீங்களா எந்த காணி கடும் பத்தையாக கிடந்தது. டிராக்டரை பிடிச்சி நான் ரொட்டர் அடித்தபடியாக எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இந்த தம்பி நல்ல வடிவா தென்னையை சுற்றி நல்ல வடிவாக அடிச்சிருக்கிறான். நல்ல சந்தோஷம். ஏனண்டா நான் நினைச்சது மழை பத்தையும் ஆக்களை பிடிச்சி துப்புராக்குறோண்டா எத்தனை ஆயிரம் ரூபா வேணும் எனக்கு யோசிச்சு நான். இப்போ நல்ல ஒரு ஐடியா வந்துச்சு. ரொட்டரை பிடிச்சி அடிச்சோன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் சிலவோடு ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த வேலையை முடிக்கலாம் வந்து நல்ல வடிவாக நீட்டாக அடிச்சிருக்கிறேன் பாருங்க. என்னண்டா அவன் ரொட்டர் அடிக்க 2-3 முருகன் தடியையும் பிரட்டி விட்டுட்டான் பிசரன். என்ன செய்கிறது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு இந்த காணி. இத்தோட வந்து இந்த காணொலியை நிறுத்திக்கொள்ள போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி புதுசாக யாரும் வந்துருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.